சார். ஆக்சுவலாக லாரான்றது அந்த ஒரு கேரக்டருக்காக நாங்கள் டிசைன் பண்ணது. ஸோ அதுக்கு நியரஸ்டாக தான் லாரன்ஸ் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கும் அமைஞ்சது. ஸோ அடுத்து 4-5 டைட்டில்ஸ் யோசிக்கும் பொழுது இது கொஞ்சம் கேட்சியாகவும் எங்கள் டீம் எல்லாருக்குமே அது பிடிச்சதாகவும் இருந்தது. ஸோ அப்படி செலக்ட் பண்ணது தான். Thank you.
ரொம்ப நாளா டைட்டில் ரிவீலே பண்ணல எங்களுக்கு. போஸ்டர் வந்தபோதுதான் லாரான்ற டைட்டில் எங்களுக்கு ரிவீல் ஆச்சு. ஏன், அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, எடுத்து முடிக்கிற வரைக்குமே நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே இது என்ன கதை அப்படின்றது வந்து அவங்களுக்கு பெருசாக புரியலை. சொல்லப்போனால் என்ன எடுத்துட்டு இருக்கோம், ஏன்னா எல்லாத்துக்குமே தனித்தனியாக ட்விஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டரோட பெருசாக ட்ராவல் இருக்காது. ஆனால் ஸ்க்ரீன் பிளேல நான் கனெக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஆர்டிஸ்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு கதையே பெருசாக புரியல. நான் சொன்னதை வச்சு அப்படியே பண்ணியிருக்காங்க. அதனால பெருசாக டைட்டில் ஃபைனலாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்டு அது எதுவும் மாற்றலை, ஆரம்பத்துலேயே முடிவு பண்ணதான் அதை அப்படியே கரெக்டாக வச்சிட்டோம். Thank you.
இந்த படத்துல
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அதனால அவன் இறந்தா.
ஆமாம்.
எதுக்கு அந்த ஆத்துல? ஏன்னா அவங்க பையன் அது பொண்ணு இறந்த.
ஆ ஆமாங்க சார். அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்தோட தொடர்புல இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு முஸ்லீமா இருந்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் எந்த விதத்திலையும் கரப்டட் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரமமே க்ளோஸ் பண்ற லெவலுக்கு போயிருக்கு.
சார், நான் படம் பார்த்தேன். அது லாஜிக் எல்லாம்.
அது லாஜிக் எரர் மாதிரி தெரியலைங்க சார்.
நான் கேட்டேன்.
இல்ல இல்ல, இரு.
சொல்லுங்க சார்.
அந்த பொண்ணுக்கு கதாநாயகன் அப்பாவுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
ஏன்னா அப்படியே ரிவீல் பண்ணிருப்பாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை பேசாம டாக்டர் போனா அவரே கூப்பிட்டு போறாரு.
ம்.
இது வந்து செத்துட்டாருன்னா புரிஞ்சுல.
அந்த கேரக்டர் தெளிவா பதில் சொல்லுவாரு. அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கும் என்ன தொடர்பு, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலைமை என்ன ஆகும்? இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு துரத்தி வரப்பட்டதுனாலதான் அந்த பெரியவங்க எல்லாத்தையும் நீ தத்தெடுத்து வச்சிருக்க. இனிமே இங்க இருந்தே துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
கரெக்டா அவரே வந்து எம்எல்ஏ அவரால் முடியாது.
ஓகே.
கதாநாயகனுக்கு
கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவரா வச்சிட்டோம்.
அவரை கெட்ட
அவர்களோட ஜாலியான பர்சன். இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணிருக்கோம்.
எத்தனை
அவரு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு. ஃபர்ஸ்ட் தடவைன்றதுனால
அடிக்கிறதுக்கே ட்ரை பண்ணாரா?
இல்ல அந்த ஷாட் வந்து ஒரு 10 டைம் போச்சுன்னு வைங்களேன்.
அது
அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது. ஏன்னா இல்ல சத்தியமா 2 பேர் விருப்பமும் கிடையாது, எனக்கு பெஸ்டா வரணுன்றதுனால ட்ரை பண்ணோம்.
10 தடவை
எண்ணிக்கலை நீங்க டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்துமதிப்பாக சொன்னேன்.
உங்க அனுபவம்.
சார் சொல்லுங்க சார்.
கேட்ட புரியலையா?
முத்தம் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்களா
10 தடவை எழுதிட்டீங்க.
சார்? 10 தடவை அப்படின்னா அது
நீங்க பேசுறது
ரீசென்ட்லி மேரிட் சார்.
ரீசென்ட்லி அப்ப இந்த படம் எடுத்த கூட கல்யாணம் ஆயிட்டீங்க.
ஆமா. இல்ல, படம் எடுக்கும் போது 3 மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. 3 90 டேஸ்லேயே எனக்கு ஷூட்டிங்.
எப்படி முத்தம் கொடுக்க தெரியாது போய் தானே என்ன அப்படி இல்லை?
அப்படி இல்லை சார், முத்தம் கொடுக்க தெரியும் சார்.
பேச்சலர் கூட ஏதோ இன்குப்புக்கா இருப்பான், புரியுதா?
ம் ஆமா.
நீங்க கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆச்சு.
முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையே சார். முத்தம் கொடுக்க தெரியும்.
அவர் தான் சொன்னாரு
10 டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார், அது பின்னாடி யாரோ நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது, இல்ல லைட்டிங் எரர் ஆகுது. திருப்பி நாங்க ஒரு சீன்ல வந்து 2 பேரும் அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க, ஃபேஸ் கேமரா பேஸ் பண்ணிருக்காங்க. நான் சைட்ல இருந்து மேலே ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும். ஸோ அந்த இடத்துல ஒரு 2-3 பின்னாடி ஏதாவது ஒண்ணு ஆகுது, ஒரு டைம் நாங்க மிஸ் பண்றோம். அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார். அடிக்க தெரியாம மிஸ் பண்ணல,
கரெக்ட்
பதட்டத்துல 2-3 டைம் மிஸ் ஆச்சு சார்.
ஏன் நானே பார்த்தே வராது.
சார் கிஸ் நல்லாவே அடிப்பேன் சார், அடிக்க தெரியாதுதான் இல்ல.
கல்யாணம் ஆனனாலதான் சார் பதட்டம்.
அது
வீட்டுல எங்கேயா பாத்துட்டாங்கன்னா தெரியும்ல.
வீட்டுல இன்னும் தெரியாது சார், நான் இந்த சீன் பண்ணிருக்கேன்னு தெரியாது.
இல்லைங்க சார். ஆக்சுவலா அந்த கேரக்டர் டிசைன் பண்ணும்பொழுது என் ஃப்ரெண்டு பேர் மெஹரூஃப். டக்குன்னு அது தோணுச்சு. இந்த படத்துல வந்து ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவங்கவுங்களுடைய பேரை தான் அதிகமா யூஸ் பண்ணியிருப்பேன். இன்ஸ்பெக்டருக்குமே அவருடைய ஒரிஜினல் பேர் கார்த்திகேசன். அது ஏன் மாத்தணும்னு எனக்கு பெருசா தோணலை. ஓகே அப்படியே இருக்கட்டுமே, லைவா அது ஒரு கேரக்டரோட நேமும் ஈஸியா ரிஜிஸ்டர் ஆகும். ஒருவேளை இது கேரக்டரா வரும்போது கார்த்திகேசன்ற பேரு பதிவு பண்றதுக்காக தான் அவர் அவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டாரு. அதே போல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேமை யூஸ் பண்ணியிருப்பேன். அதே போல இந்த எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஆல்பர்ட் பக்கத்துல வந்தாரு, அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சிட்டேன். அந்த மாதிரி மெஹரூஃப்னு வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் ஆயிட்டாரு, அவ்வளவுதான். அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் நாங்க தேவைப்பட்டுச்சு. அந்த அல்லா பாடல், அடுத்து அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள், ஸோ அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது இது பெட்டரா இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த வேரியேஷன், அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்டுக்கும் நிறைய எனக்கு என்ஹான்ஸ் ஆச்சு. என்ஹான்ஸ் ஆனதுனாலையும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலையும் அந்த கேரக்டர் நேம் வந்து அப்படிதான் வச்சது. பட் முஸ்லீமா இருந்தா அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவேஷன் கிடைச்சது, அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன்.
அந்த அந்த ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறது, ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து சரியா
ஆ ஆ ஆ ஓகே ஓகேங்க சார்.
ஏன்
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அவரு இந்த மாதிரி படத்தை பார்க்க.
ஆ இல்ல இல்ல அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இல்ல, அந்த மாதிரி படம் பார்க்கணும்னா நீங்க எங்க படம் பார்க்க தேவையில்ல.
எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி
இல்லைங்க சார், அது அதுக்காக எடுத்ததுன்னு இல்லை. அந்த ம் ம் ம்
கதை வந்து அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் எந்த படத்துலையும் இல்லாத ஒரு விஷயம் இடத்துல விஷயம்.
ஓகே. ஆ
நான் வருஷத்துக்கு 3 படம் பார்க்குறேன். வருஷத்துக்கு நான் 3 படம் பார்க்குறேன் தெரியுமா? எத்தனை படம் பார்க்குறேன்? தெரியல. சாரி
சாரி ஐயா.
அதாவது அப்போ அந்த அதை ஏன் அதிகமா காட்டாத காரணம் ஒரே ஒரு சின்ன டயலாக்,
எனக்கு அதுல பெருசா உடன்பாடு இல்லை.
அப்புறம் அதை வச்சுட்டே
அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா not of the story producer சொன்னாரு. அதை வந்து நான் பல கிளை கதைகளோட திரைக்கதை அமைச்சேன். என்னோட கிரியேட்டிவிட்டியில அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கரா எடுக்கிறதுல எனக்கே கொஞ்சம் உடன்பாடு குறைவாகவும் இருந்தது. அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சார்ல பாதி கட் பண்ணிட்டாங்க, இவ்வளவு வேண்டாம்னு சொல்லி. நான் விஷுவலா எதையுமே அதுல காட்ட விரும்பல. அதனால எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தல. அப்படின்னு அது எனக்கு அவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருந்தது.
சொல்லுங்க சார்.
கேரக்டர் ஏன் தேர்வு உங்க கேரக்டர்
இந்த கேரக்டருங்க சார். இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் நான் ஃபர்ஸ்ட் இல்லை. நான் வந்து 25 வருஷமா நான் நடிக்க ட்ரை பண்ணேன். எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காதனால நான் பில்டர், ஒரு லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து, மெட்டீரியல்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு பில்டர் ஆகி அப்படி ஒரு படம் எடுக்க வந்தேன். நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசுல 92ல வந்து எங்க ஊர்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர். காரைக்காலை பத்தி உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஜாலியான ஊர். 100 ரூபா இருக்கும் ஜாலியா இருப்பான், 10,000 ரூபா தான் ஜாலியா இருப்பான். காரைக்கால் உங்களுக்கு தெரியும், 10 ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும், 20 ரூபாய்க்கு பிராண்டி கிடைக்கும். அங்க ஃபுல் அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஃபரூக் மரைக்காய் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அவரு சாயலும் நம்ம சார் சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம். அது ஒரு அவருக்கு தெரியும், ஃபரூக் மரைக்காயர் யாரு, அவரு காரைக்கால் தான், அவருக்கு தெரியும். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் கோயில் ஃபேமஸ், ஆனா மாதா கோயிலும் ஃபேமஸ், பள்ளிவாசலும் ஃபேமஸ் எங்க ஊர்ல. இப்ப ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும்.
மாம்பழ திருவிழாவில்
அதான் சார், அதான் மாகன் திருவிழான்னு சொன்னேன். அதான் காரைக்கால் அம்மையார் கோயில் திருவிழா இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மாதா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எம்மலும் சம்மதங்கிற மாதிரி எல்லாமே காரைக்கால்ல இருக்கும். என்னுடைய பார்வையில வந்து எல்லாருமே படத்துல இருக்கணுங்கிறதுனால நான் டைரக்டர் வந்து இதை மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் கன்வே பண்ணேன்.
இதுல வந்து வில்லன் லுக் இருக்கு.
சரி சார்.
அது நீங்க
இல்ல இல்ல, அடுத்த படத்துல நான் வில்லனா பண்றேன் சார்.
அதனால
இன்னொரு படம் பண்ணிருக்கேன், வில்லனா பண்ணிருக்கிறேன். அடுத்த அந்த படம் நெக்ஸ்ட் வருது, அடுத்த படம்.
அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து ஒரு பெக்குலியரான கேரக்டர்.
Okay sir.
எப்ப பார்த்தாலும் வில்லன் லுக்கே பார்த்து
இல்ல சார், நான் ப்ரொடியூசரு, அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நானே பாக்குற மாதிரி ஆகி போச்சு. எப்போதும் நம்ம கொஞ்சம் டென்ஷனாகவே வச்சிருப்பாங்க. அது அந்த கேரக்டருக்கு கொஞ்சம் சூட்டபிள் ஆயிடுச்சு.
கேரக்டர்.
உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரு ஒரு டீமை வச்சுட்டு நம்ம நகர்த்து போனோம்.
இல்ல, ஏமாந்தா அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, எனக்கு சினிமா ஓரளவுக்கு தெரியும் சார். இண்டஸ்ட்ரி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணேன். அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வர்க்கி சார், அசோக் சார், நம்ம டீம் எல்லாமே சப்போர்ட்டா இருந்தாங்க எனக்கு. நம்ம டீம் சப்போர்ட் இருந்தாலும் இந்த படத்தை இவ்வளவு சீக்கிரமா கொண்டு வந்து முடிஞ்சது. நான் ஒரு சின்ன ஒரு பில்டர் தான், பெரிய ஆள் கிடையாது. இங்க சாலிகிராமம், வளசரவாக்கம், கோடம்பாக்கம், புலியூர், பவர் ஹவுஸ் எல்லாம் சந்து பொந்தெல்லாம் சுத்தின ஆள் தான் நான். சென்னை பத்தி தெரியும். வந்தப்பயே ஷூ எல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வேணும்னு. எனக்கு அது சென்னை பத்தி தெரியும். அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்திருக்கிறேன் எனக்கு. அதனால நம்மளோட யாரையும் ஏமாத்த முடியாது.
இந்த படம் வந்து உங்களுக்கு நஷ்டம் வராது.
நஷ்டம் வராது சார். அது எனக்கு தெரிஞ்ச சின்ன பத்தி தெரிஞ்சா வந்திருக்கிறேன். நஷ்டம் வராது, கன்ஃபர்டா இருக்கு.
இதற்காக தான் பாருங்க.
Okay okay.
எங்களுக்கு தேவையில்லை.
சரி சரி சரிங்க சார்.
பெருசா
சரி சரிங்க சரி சரிங்க சார்.
சொல்றீங்க பாருங்க. படத்தை வந்து வில்லங்கத்திலே ஒரு டென்ஷன்லேயே எடுத்து சார் ஹாப்பியாக
சரி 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 சரிங்க. Thank you sir, thank you, thank you so much.
Right.
நன்றி. Thank you. Enjoy lovely year. உங்களுடைய பிளெஸிங்ஸோட இந்த படைப்பு நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேரணும்னு ஆசைப்படுறோம், வேண்டிக்கிறோம். Thank you.
நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே, அதுவும் இந்த புத்தாண்டு, லைக் ஆங்கில புத்தாண்டுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஜயான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் லாரான்ற படத்துல. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர். யாருமே அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார், டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன், எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாம. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். பட் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் மீடியா உங்க சப்போர்ட் இங்க எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை. Thank you.